என்னடா என்னடா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சாரதாண்டா சாரதாண்டா, வேறு ஒன்றும் இல்லை, இன்னும் இல்லை ஒன்றும் இல்லை இன்னும் இல்லை. வா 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 வா, இந்தா இந்தா இந்தா. நல்லா காற்றடிக்குது. நேற்று நல்லா இடி மின்னலோட வருது, சரியான காற்று வருது. வா, ஆளுக்கு ஒரு பக்கம் போகாதீங்கன்னா கேட்குறீங்க. பலூனு தண்ணியாக குடிச்சிங்க நல்லா. இதை விட்டால் அப்புறம் மதியம் தான் 2-3 மணிக்கு தான் தண்ணியாக குடிங்க. நீங்களாம் தண்ணி எந்திரிக்கலையா? ரெண்டு மழை இன்னும் தூக்கத்தை பாரு, மேற்கு திரும்பி எங்கே சாமி கும்பிட்ற? பசிக்கலையா உனக்கு? அவங்க அம்மா பால் கொடுக்குறாண்டு. மதியம் எந்திர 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 வாடா போம்படா. நல்லா படுத்துக்கிருக்காங்க. மணி ரொம்ப லேட்டாக போச்சு. எந்திரி ஓடி இந்தா இந்தா. என்ன பார்க்குறீங்க? க்ளீனாக இருக்குன்றா, சுத்தமாக இருக்கா? நல்லா இருக்கிற சிம்மக்கரில் வெட்டி கரை சுத்தமாக இருக்குது. போ ஓடி அங்கிட்டு அங்கிட்டு போகிறாங்க வர்றேன். எங்கிட்டு சுத்தமாக இருக்கா, அந்த பக்கம் பாதை பிடிச்சிருது. நட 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 நட. வர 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 இந்த ஃபோனோட கேமராக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் பரவாயில்லாமல் தெரியுதா? இல்லை மறுபடியும் இன்னும் நல்லா தெரிய நினைக்கிறேன். கொஞ்சம் சொட்டு மருந்து ஊற்ற நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல நினைக்கிறேன். நல்லா டாக்டர்கிட்ட போய் கண்ணை கழட்டி பார்க்கணுங்க. அது சீக்கிரம் பண்ணணும். நேற்று எப்படி ஒரே அட்டப்பா இருந்துச்சு மழை, கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போச்சு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். இன்றைக்கி நம்ம எங்கிட்டு சுற்றுவோன்னு பார்ப்போம். ஏற்காடு போவோமா? என்னங்க ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறாங்க. ஒருத்தன் மேற்க போகுது, ஒன்று வடக்க போகுது. ஆஹா, இவங்க இந்த பூ பறக்கிறத ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. மைக் செட் மாயக்கா, ஒடியா ஒடியா கிறுக்கு கிரேசை வா தெனா விட்டு ஒடியா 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 எல்லாம் போகிறாங்க. இன்றைக்கி என்னமோ வேலையை பார்த்து விட்டாங்களே. எங்கிட்டு போகிறாங்க எங்கிட்டு வராங்கன்னு ஒன்றும் தெரில. ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சுட்டாங்க. வழக்கம் போல் பிளானை மாற்றிட்டாங்க. அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கேயோ வந்துட்டாங்க. ஒரு மூளைக்கு கரெக்டாக அந்த மரத்தை பிடிச்சிட்டாங்க. இன்றைக்கி சண்டேனால உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு மண்டே தான் வரும். ஆனால் சண்டே பாருங்கள், இன்றைக்கி ஒரே இதாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எப்பயும் யாரும் வர மாட்டாங்க, லேட்டாக வருவாங்க. தான் இன்றைக்கி நம்ம தான் ரொம்ப லேட்டாக போச்சு. அது போக உங்களுக்கு ஒன்று முக்கியமான சொல்லணும்னு சொல்ல நினச்சேன், மறந்தே போயிட்டேன். செப்டம்பர் மாதத்துலேருந்து நினச்சிக்கிட்டே இருக்கேன். தங்க வளம் நல்லா ஏறிச்சாங்க. வரலாறுக்கான ஏற்றம். கிட்டத்தட்ட ஒரு 10-11,000 வரைக்கும் போயிடுச்சு. இன்றைக்கி 22 கேட்டு 18 கேட்டுலாம் 12,000 கேட்டு 12 கேட்டு போல் 11 வருடம் போயிடுச்சு. இப்போ லைட்டாக கொஞ்சம் இறங்கியிருக்கு. இந்த டயத்தில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னா, தங்கம் யாராவது இருந்தால் வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது ஏதாவது ஒரு பொருளை விற்று வாங்காதீங்க. நிலத்தை கிளத்தை இடத்துல விற்றுறாதீங்க. இடத்த விற்று தங்கம் வாங்காதீங்க. எவ்வளோ கையில் காசு இருந்தால் எடுத்து ஜஸ்ட் 1 கிராம் 2 கிராம் வாங்கி போட்டு வச்சுக்கோங்க. ஃபியூச்சர் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா போன வருஷத்துக்கு இந்த வருஷம் ஏறு இறங்கு. தங்கம் எனக்கு கை கொடுக்குங்க. நல்லா வாங்கி வைக்கவும். இடமும் இருந்தால் தேவைப்பட்டால் வாங்கி வச்சுங்க. ஆனால் இடத்த விற்று தங்கம் வாங்காதீங்க, அது முட்டாள்தனம். ஏதாவது ஒரு சேமிக்கிற டயத்தில் இந்த நாங்கள் தங்கத்தில் போட்டு வைங்க. நானும் சொல்லணும்னு நினச்சேன். கடைசியில் இன்றைக்கி தான் ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா இப்போ கொஞ்சம் லைட்டாக இறங்கிட்டே இருக்குது. அதே போல் ஃப்ரீயாக இருக்குது, எனக்கு இடம் இருக்குது, தோட்டம் இருக்குது, மேய்க்கிற நிலம் இருக்குது, எல்லாமே இருக்குன்னா ஜஸ்ட் ஒரு ஆடு வாங்குங்க. இல்லாட்டி 2 ஆடு வாங்கிக்கிங்க. அதை வாங்கி வளர்க்க. ஏன்னா தங்கத்தை விட ஆடு நல்லா குட்டி போடும், உங்களுக்கு வட்டி வந்த மாதிரி இருக்கும். இதையும் பார்த்துக்கலாம் இதையும் பார்த்துக்கலாம். ஏன்னா தெரிஞ்ச இடம் இருந்தால் அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். பேசிக்கிற கேப்பில் நம்ம முரட்டு மோனிக்கா வெளியே வந்துட்டா பார்த்தியா? வந்துட்டாங்க எல்லாரும் வரிசையாக வந்துட்டாங்க. எங்கே தான் போகிறாங்க தெரியல. இங்கிட்டு வந்துட்டாங்க எல்லாரும். ஏ அத்தை, இவங்க மரத்துக்கு பூ பறக்க வந்துட்டாங்க வருங்க. நீ அந்த மரத்துக்கெல்லாம் போயிட்டாங்க போல. அடா பாவியலா, அந்த போயிட்டாங்க பாருங்க, அந்த போயிட்டாங்க. நம்ம அண்ணனும் தம்பி வரீங்கடா, போட போட பறக்கிறாங்க வர்றா. ஓடி ஓடி ஏத்தே. அத்தை அக்காலும் தம்பி தாங்க. யார் இது? நம்ம அரிக்கிறோம். வாடா வாடா வாடா, நெத்துக்கடா. பூ தாண்டா பறக்கணும். பூச்சே எங்கிட்டு நண்டை விட்டு வந்தால் நண்டா காணாமே பைபிள். எஸ் கைப்பாலே எங்கே வேரிஸ் நண்டா காண போயிட்டாளா இருக்கான்னு தெரியுங்கிட்டு சத்தம் கேட்குது.
வா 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 இந்தா. அடிக்கடி கண்ட்ராக்ட் வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது. வா வா ரைட் வா லைட் வா லெஃப்ட் வா லெஃப்ட் வான் இருக்க அப்படின்னா டேய் எங்கிட்ட கத்துறா. ஒரு அந்த பாத்தை பிடிச்சி அந்த மரத்தை போயிட்டான்னு நினைக்கிறேன். நேற்று வேளாம்பரம் ஏரியா பக்கம் போயிட்டா போல. கண்ட்ராக்ட் வேலை பார்த்தா தான் அப்பப்போ ஆடு மாடு கரெக்டாக திரும்ப ஸ்டேரிங் திரும்ப லெஃப்ட் வா ரைட் வா ஸ்டெடியா வா ஸ்டெடியா வாட்ட மாதிரி தான் ஆகிட்டு எல்லாம் போயிட்டாங்க. எங்கிட்ட சேர்த்து அணைச்சி வர வேண்டியதாங்க. கரடி கரடி எங்கே நண்டை விட்டு வந்த பையன் நடுத்தர் நண்டையே கழட்டி விட்டு வந்துட்டீங்களா நீங்கள்? நல்லா வருவீங்க நண்டோ. ஏ புளிய மரம் புளிய மரம் வரி குதிரை வந்தாலும் தெரில, அவளே வேறு பார்க்கல. பூச்சி கூட வந்துட்டா வரி குதிரையை காணாமே. இந்த வந்துட்டாங்க வரி குதிரை வந்தா நினைக்கிறோம். அவ முதல்ல வந்துட்டா. அது போக நடுத்தர் நண்டு வந்துருச்சு. நண்டோ நண்டோ உனக்கு காண காண தேடிக்கிருக்கேன். பையன் இங்கே வந்து பரவாயில்லையா, முன்னாடி அந்த அட்டன்ஸை போட்டையே. நான் அவங்க தூது அனுப்பி இங்கேருந்து அங்கே ரெண்டு நல்லா மேய்ங்க. இதை விட்டால் வேற எங்கிட்டு போகக்கூடாது. 2-3 நாள் இங்கிட்டு வரல வேற. ரெண்டு கால் புல்லு இருக்கான்னு தெரியல. தான் என்னத்தோ ரெண்டு மேய்றாங்க வேகமாக ஓடியாந்தாங்க. இவங்களை பார்த்து மற்றவங்கள வர்றாங்க. வளர்ந்துருச்சுங்க நல்லா கொடுக்க தூக்கி பரவாயில்லைங்க. இந்த இதுலையா நல்லா வளர்ந்துருக்கு. அதான் ரெண்டு மேய்றாங்க. என்ன சுடு வெயில், வேறு வழி கிடையாது. ஒரு அரை மணி நேரம் ரெண்டு மேய்ச்சா கொஞ்சம் பச்சை. ரொம்ப அக்கறையாக பிள்ளைய கூட்டுக்கு வரடி பூச்சே. பிள்ளைய ரெண்டு பின்னாடி வரட்டா வர்றாங்க. இது வேற வரட்டா வந்துரு. என்னடா என்னடா வேணும் உனக்கு? நெத்தல இல்லைடா, இங்கிட்ட நண்டுக்கால் புல்லு தாண்டா இருக்குது. அதை விட தேடி தேடி தின்னீங்கன்னா சத்துரா. இங்கே ஒருத்தி கத்தி வரா பாரு. என்ன பட்டு தின்றீங்களே, இதெல்லாம் நியாயமா அநியாயமா? ஆத்தே ஏதோ கேட்காதா ஒரு எப்படி ஓடுறா பாரு. ஓ ஓ ஓ தின்னு தின்னு போ. ஒரு அங்கே ஒரு மாயக்கா நடைய பாருங்க எப்படி வர அப்படியே நடந்துக்கு வர்ற பையன் சர்றண்டு. மைக் செட் மாயக்கா ஓடு. என்ன தூங்கிட்டே போறியா? என்ன சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கா? நண்டு ஏ நண்டு இந்தா ஏ நடுத்தர் நண்டே ஏலா நண்டே கேட்க மாட்டா பத்தியா? இங்கே பாருங்க நல்லா கொடைக்கானல் ஏரியாவில் நல்லா மழை பெஞ்சிக்கிறதுக்கு இறங்கிருச்சுங்க. அங்கே நல்லா பெஞ்சிக்கிருக்கு. இது வந்து கொடைக்கானல் ஏரியா. இந்த மலை தாண்டி போனீங்கன்னா அங்கிட்டு ஊட்டி கொடைக்கானல், இங்கிட்டு இந்த பக்கம் போனால் திண்டுக்கல் ஏரியா. அது ஃபுல்லாக திண்டுக்கல் எல்லாம் ஒன்று தாங்க. அந்த பக்கம் எப்படி ஒரே அடப்பாக இருந்துச்சு. இப்போ இறங்கிருச்சுங்க சல்லுண்டு பேஞ்சு ஊற்றிக்கிருக்கு. இதெல்லாம் நமக்கு வர சான்ஸ் இல்லை. அப்படியே பேஞ்சிட்டு அப்படியே அழகர் கோயில் பக்கம் போய் அப்படியே நேராக அங்கிட்டு போயிடுது மதுரை சிட்டிக்குள்ளே. நானும் உங்ககிட்ட சொல்கிறேன் பாருங்க, அங்கே மழை பெய்யுது, இங்கே மழை பெய்யுது, அங்கே மழை பெய்யுது. நீங்கள் கூட இருப்பீங்க, ஐயோ வைரம் உங்கள் ஏரியா பக்கம் என்னையா மழை பெய்யுது? நானும் அதையும் கேட்குறேன் இடியமெண்ட்டை மழை பெய்யுமையா? கண்டிப்பாக பெய்யும். கருப்பு என்கிட்ட நீங்கள் நேர்த்தி கிடந்து விட்டுக்கிறாரு. இந்த வருத்தப்பட வாய்ச்சாங்களே நம்ம பூசாரி எப்பன்னு சொல்கிற மாதிரி கூவுற சாவுலூன் கூவாத சாவுலூன் வடநாட்டு சுருட்டு பண்டல் கருப்பனுக்கு கூலிங் கிளாஸ் ஏன்னா வெயில் அடிக்குதுல அந்த மாதிரி இதெல்லாம் வாங்கி கொடுத்தா மழை பெய்யும் போல் அந்த லட்சணத்தில் இருக்குது. பார்ப்போம். கருப்பனுக்கு கடாவும் வெட்டிட்டாங்க. இதுக்கப்புறம் மழை எல்லோரும் வானத்தை பார்த்துருக்காங்க. கண்டிப்பாக பாருங்க மழை பெய்யும் அப்படின்றாங்க. இன்னைக்கு அப்படித்தான் தெரியுது. ஏன்னா நீயும் இன்னைக்கு மதுரை திண்டுக்கல் தேனி விருதுநகர் சொன்னாப்புல அது சொல்லிட்டே இருக்காயே. ஆனால் பெய்யுது. ஆனால் மதுரைக்குள்ளே எங்கிட்ட தள்ளி தள்ளி பெய்யுதுங்க. என்னங்க 3 நாள் முன்னாடி கூட கொஞ்சம் இதாக இருந்துச்சு. இப்போ நம்ம பாலைவனம் மாதிரி இருக்குது நம்ம வயக்காடு எல்லாமே. என்னங்க எப்படி ஆகி போச்சு? சரி ஆற்ற தீப்பிடிக்க தீப்பிடி கருகி போச்சுங்க சார். அவ்வளோதாங்க. எத்தனை நாளைக்கு அதுவும் தாங்கும்? ஒன்றும் கிடையாது. இதுக்கு பரவாயில்லைங்க இந்த பக்கம். நான் கண்ணுமையே என்ன பண்ணிக்கிருக்க? வேப்பாலை பறிக்கிருக்கியா? எங்கே வேரிஸ் பலூனு உள்ளே போயிட்டாளா? ஆளை காணோமே, இங்கிட்டும் காணோமே. உள்ள பலூனா காணோம். இங்கே என்னடா பண்ணுறீங்க? பழைய ஞாபகத்துக்கு வந்துட்டாங்களா? ஒய் திரும்ப திரும்ப வாழை மரம் தாண்டா கடிக்கிறாங்க. நாங்கள் ஆடி காற்று அடிச்சுக்கிருக்கு. திரும்ப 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 ஓய் திரும்ப திரும்ப சிச்சு ரெட்டை சொல்லி ஏய் அத்தை ஆள் வராங்க. பகல் 12 மணிக்கு வெயில் அடிக்குன்னு பார்த்தா தூரத்தில் மழை பெஞ்சிக்கிருக்கு. அப்படியே இப்படி பார்த்தீங்கன்னா ஆண்டி வீடு சைடில் வருங்க மழை ஏறி கும்புரி நல்லா இங்கே இடிமுள்ள சத்தம் கேட்குதுங்க அங்கேருந்து. அந்த அளவுக்கு மழை பெஞ்சிக்கிருக்கு. நல்லா இறங்கிருச்சுங்க. எப்படி தெரியுதா உங்களுக்கு? பாரியா நல்லா அவங்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் வருங்க தண்ணியாக இருக்குது, காற்றடிச்சு தள்ளிடுச்சு. ஏ பைலட் பாப்பி என்ன எல்லாம் படுத்துருக்கீங்களா? ஏ அத்தே பாப்பியே படுங்க, நல்லா கால் நீட்டி படுங்க. டேய் இன்றைக்கி வாங்க மழையில் குளிப்பீங்க. சாமியாட்டம் ஆடுறா ஒரு குட்டியம்மா. அப்படி என்ன வெயில் நினச்சேன் வெயிலில் போய் அடா தெனாப்பட்டு பேரா தெனாப்பட்டு பேரேன். எல்லோரும் இருக்கீங்களா? அங்கிட்டு போயிட்டீங்களா? காற்றடிக்கிறா வாங்கடா. நண்டோ இந்த மாதிரி திரும்பி ஒரு அத்தே அத்தே என்ன நாக்க தொங்க போடுற அம்பிட்டு வெயிலா இன்னைக்கு? அவ சொன்ன மாதிரியே அப்படித்தான். ஏன் அத்தே வெயிலுக்கு தாங்குறா இன்னைக்கு பாருங்க. எல்லோரும் இழைக்கிறாங்க இன்னைக்கு. அடுத்த நண்டே இந்த வெயில் அடிக்குதா கவலைப்படாத, மழை வந்துடும், குளு குளுன்னு ஆயிரம் பாரு. அடுத்து இந்த மழை எப்படியும் பெய்ய போகுதுங்க, இறங்க போகுது சடனாக. நான் எங்கிட்ட தூரத்தில் அழகு நம்ம போன ஒரு மலை இந்த தெரியுதா அந்த மலை, அந்த ஏரியா பக்கம் அந்த பக்கம் தான் அப்படியே பெய்ய போகுதுங்க. காற்றடிச்சு அங்கே போயிடுச்சு. எங்கிட்டாவது பேஞ்சா சரிதான். வாங்க அமைச்சர்களே, நல்லா நின்று போதும். அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தீங்க. வாங்க அன்னைக்கு நம்ம அப்படியே போய் அந்த பக்கம் தான் போய் விடணும். வயிறு நிறைய டேய் அம்மனியாத்தா அத்தே அத்தே வருது வர்ற வர்ற என்னத்தா என்ன மூத்து பார்க்குற கேமராக்கெல்லாம் ஆபரம் கடிக்கிறியா? ஆ கடி. பிபி சுகர்லாம் எதுவும் வராது. கடி கரிச்சு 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 இந்த வேணுமா? அது நல்லா இலையதா பார்க்குறேன். கடி நறுக்கு நறுக்கு கடிக்கணும். அப்படி அடிக்கணும். நீ தாண்டி சின்ன வளர்ச்சி மாதிரி எதை கொடுத்தாலும் நீங்கள் பேயை கொடுத்தாலும் திங்க நானே நல்லா வருவா அம்மையாத்தா. நல்லா ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்தேன் அந்த கிணத்துக்கிட்ட. அப்போ நல்லா வேப்ப மரத்தை அடிக்கிற வெயிலுக்கு. அதுக்கப்புறம் திருப்பி பத்திருவோங்க. ஏதாவது சாரகரம் வந்துச்சுன்னா அப்புறம் புல்லில் மண்ணை போயிடும், ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதுத்தே இப்படி விட்டு கொஞ்ச நேரம் மேய்ஞ்சி வெயிலில் எங்கன்னா ரெண்டு மேய்ஞ்சா கூட தண்ணி போய் விட்டுக்கலாம். அங்கே வரி குதிரை தெனாவட்டு மஞ்சந்தி கொலை சாப்பிடுகிறாயா? இந்தா கடிங்கண்ணா, கடிச்சு கடிச்சு கடிங்கண்ணா. வா கோகோ ஆட்டி ஆட்டி வா சின்ன வச்சு வந்துட்டா விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி பச்சை கரைச்சி கரைச்சி கடிங்கண்ணா. எதுவுமே நல்லா கடிங்க. நல்லா முத்தி போயிருக்கு இலை பரவாயில்ல. என்கிட்ட வாய் கட்டுறதா இருக்குது, கடிக்கிறாங்க நல்லா. ஒரு நண்பர் வேறு கேட்டுக்கிட்டாரு ஒரு வாரம் முன்னாடி கமெண்ட்டில், ப்ரோ கொம்பு உடஞ்சுன்னா ஆடுக்கு வளர மாட்டேன் வளர்ந்து பார்த்தீங்களா? நல்லா ஃபுல்லாக உடஞ்சிருச்சு. திருப்பி எந்த கொம்பு அளவுக்கு வளர்ந்துச்சு பார்த்தீங்கன்னா நம்ம கோகோக்கு வளர்ந்துருங்க. ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஆடுக்கு வளரும், ஒரு ஒரு ஆடுக்கு வளரும், கொஞ்சம் லேட்டாக தான் வளரும். இது சீக்கிரமே சின்னதானாலும் சீக்கிரம் வளர்ந்துச்சு. என்னடா என்னடா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சாரதாண்டா சாரதாண்டா வேறு ஒன்றும் இல்லை. அத்தே கத்துறாங்க ஒரு அதுக்குள்ளே வறுத்து வந்துட்டாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை இன்னும் இல்லை ஆ ஆ ஒன்றும் இல்லை. யாத்தே கரையை போகிறோம். யாத்தே யாத்தே வாடா வாடா ஏதாவது மரத்துக்கு நிற்போம்டா. என்ன ஒரு அதிசயம் பாருங்க, சாரை விழுத்துக்கு அப்படி சல்லுண்டு இறங்குதுங்க வெயிலுக்கு அதுக்கு சடத்துல வெயில் ஓடுறாங்க விழுந்து அடிச்சு. யாத்தே கரையை போகிற ஓடுறாங்க வருங்க. ஏ யாத்தே ஓட போட ஏதாவது மரத்தில் நின்றுடா. ஒன்றும் இல்லை, நல்லா மழை தாங்க வருதுக்கு. இந்த வருங்க ஓ ஃபுல்லாக ஏறி தான் வருங்க. சட்டு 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 வருது. வாடா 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 வர போயிட்டா. இங்கே பாரு நண்டு மானே ஓடே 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 தா இந்தா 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 அங்கே கத்தி வர வர கருவாச்சி மக வா ஓடி ஓடி வாங்கடி. வாத்தே கரையை போகிறேன். யாத்தே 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 இங்கே விட்டால் வீட்டுக்கு ஓடிடுவாங்களே. மகளே, இன்றைக்கி நம்ம குளிக்க போகிறோம். சோப்பு போடாமல் ஷாம்பு போடாமல் எல்லாமே குளிக்க போகிறோம். அப்படி ஒரு சாலை தான் விழுகுது. நல்ல மேகம் இருந்தால் சட்ட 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 தான் விழுந்துருக்கேன். அப்படி ஒரு மேகம் இல்லாமல் போச்சு. இறங்குதுங்க. எங்கெங்கேயோ தூரத்தில் இறங்குறது நான் உங்களுக்கு காட்டிருக்கல. இன்றைக்கி நமக்கே இறங்குது வருங்க. அப்படியே நான் இன்றைக்கி தான் முதல்ல பார்க்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அடித்த வெயில் வர சட சட நானே மழையில் குளிச்சிரும் போல. இப்படியே விடாமல் ஒரே இதை இறங்கிருச்சுன்னா நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு இருக்குங்க. நல்லா ஃபோர்ஸாக தாங்க விழுகுது. அப்படி ஜில்லுன்னு இருக்குங்க. வாருங்க சொன்னால் நம்ம வெயில் அடிக்குது, குளு குளுன்னு இருக்கு. ஓடு போடுங்க ஓடு போடுங்க போய் என்ன எடுக்க கரெக்டாக சீட்டை பிடிச்சாங்க அப்படின்ட்டுங்க. அப்படி இல்லை அப்படின்க்கு நான் ஆளுக்கு ஒரு இடத்த பிடிச்சி எடுக்குங்க. பார்ப்போம், பெரிய மழை வந்தாலும் நீ குளிச்சாலும் குளிக்க முடியாது. சின்ன குட்டிக்கெல்லாம் பத்திரம் எடுக்குங்க. கத்தாதீங்க, எங்கேயும் ஓடாதீங்க. ஓடுனா ஒன்றும் செய்ய முடியாது. இதான் நடுக்க ஸ்கைப்பால் மட்டும் அங்கே நின்றுருக்கா. அவ மட்டும் அவள் மழை வந்தான்னா இது வந்தானே வகுத்துக்கு மேய்ஞ்சா சரித்தான்றா. நில்லுடா, ஹா எங்கேயும் போக நில்லுடா, பாப்போம்டா என்ன செய்யுது நடக்குதுன்னு பார்ப்போம். வேடிக்கை நில்லுங்க. என்ன பூச்சி மக்கள் என்னங்கடா இந்நேரத்தான் மழை பெய்யுதுன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நில்லுங்க. அதான் என்னடா நில்லுடா பாப்போம்டா என்ன நடக்குதுன்னு பாப்போம்டா. நில்லுங்க நில்லுங்க நில்லுங்கடா. என்னங்க நின்று போச்சு? அதுக்குள்ளே அவ்வளோ தண்ணி இருக்கா? அவ்வளோதான் காலியாக போச்சுட்டாங்களா? இன்னும் அவ்வளோதானா? இதை வச்சு எப்படி என்ன 6 மாதம் ஓட்டுது? ஐயா சார் நல்லா இறங்குச்சுங்க. சட்ட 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 சூப்பர் மேகம்லாம் போச்சுங்க. ஆடி காற்று அடிச்சு இப்போ கிளச்சி விட்டுருச்சு. நல்லா என்ன மாதிரி காற்று காம்பு இருந்துச்சு. சரி வாங்க பசங்களா, மழை அவ்வளோதான் போல். என்னடா பண்ண மரத்து வாங்கினே என்ன இப்போ அவ்வளோதாண்டி மழை இல்லை வாங்க ஓடியா. அவங்களே வெளியேட்டாங்க. மழை இல்லை வாங்க அவ்வளோதான் இன்றைக்கி அவ்வளோதான் மழை பெஞ்சு ஜாலியாக போச்சு. என்னடா வேணும் நெத்து வேணுமாடா? நெத்தெல்லாம் கிடையாதுடா வாடா. ஒரு ஹீட்டு வருதுங்க. சும்மா இருக்காமல் அது பாட்டுக்கு மழை பெய்யாமல் இருந்திருக்கலாம். மழை பெஞ்சு இருக்கிற ஹீட்டாக இருக்கும் மாதிரி அனலாக இருக்குங்க. என் கண்ணெல்லாம் எரியுது. ஆடுக்குள்ளே இப்போ இருக்க சின்ன குட்டியெல்லாம் கழிய போகுது. ஏற்கனவே இவங்கள வேற கஷ்டப்பட்டு கொண்டு வந்து பெரும்பாடு. இதில் சூட்டை வேற கிளப்பி போட்டு போயிடுச்சு. மனுஷங்களுக்கே அதிகமாக சூடு வரும் இந்த இடத்துல. என்ன செய்ய பார்ப்போம். ஏதாவது சாயந்தரம் மழை பெஞ்சால் மாற்றங்கள் தெரியும். கிளம்பிட்டாங்க அவ்வளோதான். இது மழை வராது, சும்மா பூச்சாண்டி காட்டி போயிடுச்சு. வாங்க மே போகணும் விட்டு அவங்க வீட்டுக்கு ஓடி போவாங்களே. இவங்க மலைக்கு போகணும். ஆனால் நடாங்க அடுத்த ஒரு சாரம் விழுது. போய் அந்த மரத்தில் கிரத்தில் நில்லுங்க ஓடுவேன். இது என்ன மழை பெய்யுதுன்னு எனக்கும் தெரில. எங்கிட்டும் காக்காக்கும் குருவி கல்யாணம் நடக்கணும் சின்ன பிள்ளை சொல்லுவேன் அந்த மாதிரி இருக்குது. வெயில் அடிக்குது, மழை பெய்யுது. என்ன கிளைமேட்டு எது கூறுகட்ட கிளைமேட்டு. ஒரு நாள் அடித்தா அது கண்ணு முடியாமல் அடிக்கணும் மழை, இல்லாட்டி உரத்தை வெயில் அடிச்சுட்டு போயிடணும். சரி ஆத்தா அங்கிட்டு நல்லா சாரம் விழுது தூரத்தில். ஓட போகிறாங்க. சும்மாவே தண்ணி போட்டாலே ஓடுவாங்க. இதில் புல்லில் வேறு தண்ணியாக நிறைய மரத்துக்கு ஓட போகிறாங்க. இப்படியே நேரம் அங்கே வரைக்கும் வாரு. நம்ம கரடி மக பாபுரா வீட்டில் விடாம விட்டுட்டனே. வாடுக்கிற நனைய பார்க்குறான். சரி விடு வா, நாளைக்கு வீட்டில் இருந்துக்கிறோம், லீவ் விட்டுருவோம், மெடிக்கல் லீவ் விட்டுருவோம். இவ தாங்கிறா, இந்த இவளும் கொஞ்சம் தலையை வணக்கிறா பையன் உள்ள. இப்படியே பேஞ்சு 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 எப்படியும் நம்மளை நனைய வச்சிரும் போல தெரியுதுங்க. ஏற்கனவே பாதி நனைஞ்சு போயிட்டு வேற. அவ்வளோதான். அப்படியே போய் இன்னும் பேஞ்சிக்கிட்டா இருக்குது. பின்னாடி ஒரு மேகம் இருக்குது, அந்த மேகம் தான் லைட்டாக சார விழுகுது. அதுலேருந்து தண்ணியெல்லாம் கரைச்சி நல்ல மேகமாக இருந்துச்சு, போர்ஸாக இறங்கிரும் போல். பார்ப்போம். அந்த இங்கிட்ட ஒரு மழை நல்லா நம்ம ஸ்கைப்பால் ஏரியாவில் கொஞ்சம் வந்து மட்டும் கொடைக்கானல் பேஞ்சு ஒரு மழை சொன்னல, அது லைட்டு லைட்டாக இறங்கி வருது.
வந்தால் கண்டிப்பாக மழை. இன்றைக்கி எப்படி நினைக்கும் போல தெரியுதுங்க மழை, அப்படி தான் தெரியுது. பாப்போம் எப்படி மாறப்போகுதுன்னு. இதா இருக்கா நம்ம ஸ்கைபால் மலை? இது கொஞ்சம் முன்ன விட கொஞ்சம் மறைஞ்சு சார விழுகுது. வருதா போகுதான்னு ஒன்றும் தெரியல. ஆனால் அந்த கொஞ்சம் பரவாயில்லாமல் டார்க்காத்தே இருக்குது. வரி குதிரை பாரு, நேராக பாரு. உங்கள் மம்மி விட்டு ஊரில் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மலையை மறைச்சிருச்சுங்க. அப்படி மறைக்கணும் ஒரே ஃபோர்ஸாக வருது. கடவுளே, இந்த மழையாவது வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் நனைஞ்சாலும் என்கிட்ட இன்றைக்கி ஆடு மேய்ஞ்சி அரை வெட்டினியாக இருந்தால் கூட மழை பெஞ்சாலும் நல்லதுங்க. வாடா வரைக்கும் வருமானே, வாடா, கூட்டத்தை விட்டுறாதடா. எங்கிட்டு போகிற எங்கிட்டு போகிறது ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல, கத்திக்கிட்டே இரு. உங்களுக்கு கேட்குதா? நம்ம ஸ்கைப்பால் மலையை காணோம். ஸ்கைப்பால் மலையை பொத்திருச்சுங்க. அப்படியே வடகாற்று அடிக்குதுங்க நல்லா. இப்போ தாங்க ஆடி காற்று நின்று, உப்பாங்காற்று நின்று, கீ காற்று நின்று. உங்களுக்கு சத்தம் கேட்குதா? இப்போ தான் வடகாற்று அடிக்குது. இடி மின்னலும் வருது. ஃபோனை சீக்கிரம் ஃப்ளைட் மோட்டில் போட்டுருணும். கிட்ட சுவிட்ச் ஆஃப் கூட பண்ணி வச்சுக்கணும். ஒரு மரத்தில் பார்த்து ஆடுகளை போடணுங்க. நேராக வீட்டுக்கெலாம் போக முடியாது. மணி கரெக்டாக 1 o'clock. வா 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 வா, இந்தா இந்தா இந்தா. நல்லா காற்றடிக்குது. நெத்து பறக்குங்க, பூ பறக்குங்க, போங்க. ஓடியா ஓடி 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 ஓடி, வா வா, ஓடியா ஓடியா, இங்கிட்டு வா வா. ஒன்று போல நில்லு. நல்ல இடி மின்னலோட வருது, சரியான காற்று வருது. வா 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 வா, ஓடியா ஓடியா ஓடி, தா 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 தா, ஓடியா ஓடியா, அங்கிட்டு வா அங்கிட்டு வா. ஆளுக்கு ஒரு பக்கம் போகாதீங்கன்னா கேட்குறீங்க. இந்த மரம் தான் பெட்ரு. இந்த இதுக்குள்ளே நின்றுக்கணும், நம்ம தள்ளி நின்றுக்கிற வேண்டியதான். அதான் கரெக்டு. ஓடியா ஓடி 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 ஓடு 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 ஓடு. ஒரு மரத்துக்குள்ள நில்லு. பாரு, காற்று ஃபோர்ஸ், சத்தமாக ஃபோர்ஸு. ஓடியா ஓடியா ஓடியா, யாரா கருவச்சி மரம். ஓடியா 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 ஓடியா, உங்களே தள்ளுது. ஓடியா நெத்து போட்டு ஜப்பானே. வா வா, இந்தா. நல்லா பறக்குங்க, பூ பறக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் குளிக்க போகிறீங்க, நல்லா குளிப்பீங்க வாங்க. இன்றைக்கி தான் கொஞ்சமாவது மனசு இறங்கி வருது மழை. ஆடி காற்று அடிக்கிறங்க, வடை காற்று அடிக்குதுங்க. எந்த காற்று அடித்தாலும் கண்டிப்பாக மழை வருங்க. நல்லா இடி டம்மு டும்முட்டு இருக்கு அங்கிட்டு போகுது. அந்த இடி சத்தத்தை கேட்டாலே அவ்வளோ பயமாக இருக்குங்க. அப்போ வரட்டும். ஒடியா ஒடியா அம்மனி, இங்கிட்ட எங்கிட்டு ஓடுறீங்க வரு. ஒடியா அம்மனி, இந்தா இந்தா, இங்கிட்டு வா அங்கிட்டு வா அங்கிட்டு வா. ஒரு பக்கம் நில்லுங்கடாண்டா. விவர் பூ பறக்கிறாங்க நல்லா. சாரம் விழுந்துக்கு இருக்கு. நீங்கள் எங்கிட்ட வீட்டுக்கு இழுத்துக்கிறீங்க? நீ வேறு வழி இங்கே தாண்டி இருக்கணும். இது பூச்சி மக்களை வர இழுத்து போகுது ஸ்கைப்பால். போ, அந்த சாரம் விழுந்துச்சுல. ஓடு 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 ஓடு, போ. கூட்டத்தோட இல்லை, எல்லாரும் அங்கே போய் நில்லுங்க. என்னங்க இப்படி பண்ணிடுச்சு? மழையே இல்லைங்க. பக்கத்தில் 2 ஊர் தாண்டி அங்கிட்டு வரைக்கும் நல்லா மழை. வழக்கம் போல் அப்படியே போய் எங்கிட்டோ போயிடுச்சுங்க. சார் ஃபோர்ஸாக அவ்வளோ ஃபோர்ஸாக வந்துச்சுங்க. நான் கூட வந்துருச்சேன் பாருங்களேன். கடைசியில் சாரெல்லாம் மிச்சம், அது கூட வராது போல். சார் என்னங்க அப்படி பண்ணுது? ஏதோ ஆகிப்போச்சு. செய்வனை வச்சு விட்டாங்க. இந்த அவர் இங்கிட்டு வடக்க பெய்யுது. நமக்கு மழை வர சான்ஸ் இல்லை. இன்னைக்கு தான் மதுரை மாவட்டம் சொன்னாங்க, நெருக்கி வந்துச்சு, அதுவும் இல்லை, கேன்சல். இப்போ பாருங்க, நம்ம ஸ்கைப்பால் ஏரியாவில் எப்படி மழை பெஞ்சு அப்படியே குளு குளு குளுன்ற தண்ணிலாம் சாஞ்சு போச்சுங்க. அப்படி ஒரு நல்ல மழை. பரவாயில்லைங்க, எங்கிட்ட நல்ல மழை பெஞ்சு. எங்கிட்ட வரைக்கும் 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் கூட சொல்லலாம். எங்கிட்ட தூரத்தில் மழை பெஞ்சிடலாம். ஜஸ்ட்டு ஒரு 2-3 கிலோமீட்டர் தாங்க தூரம், அவ்வளோதாங்க. அப்படியே வந்த மழை அப்படியே அப்படியே நின்று ஸ்டாப் ஆகிடுச்சு. இன்னும் எங்கெங்கே மழை இருக்குது, இவ்வளோ தூரம் வந்துட்டு விட்டு போகுது. இருந்தாலும் மனசை தலையிட விடக்கூடாது. எப்படி கண்டிப்பாக மழை பெய்யும் நம்பிக்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை. அந்த மாதிரி நினச்சிக்கிட்டேன். எங்கிட்ட நைட்டு கிட்டே மழை வருதா தெரில. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியுங்க, எங்கேருந்து எங்கே போயிடுச்சுங்க மழை. எல்லா மழையும் தெரியுதா? எப்படி சரியான அடப்பா இருந்துச்சு.
அப்படியே ஓப்பனாக தெரிஞ்சிச்சு. வெயில் நல்லா அடிக்க ஆரம்பிச்சு. எங்கேயோ தூரத்தில் வெயிலுங்க. இந்த பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி போயிடுச்சு. இங்கிட்ட எப்படி நம்ம ஸ்கைப்பால் ஊரில் வெயில் அடிக்குது, மண்டையா பழக்கதா அப்படியே மாறிச்சா. இங்கே பாருங்க, அப்படியே கிழக்கா மலையை பாருங்க. அப்படியே நம்ம திருமங்கலம் ஏரியா தாங்க, வேறு எங்கேயுமே இல்லை. கட கட கடன்னு இறங்கிடுச்சுங்க. சரியான மழை பெய்யுதுங்க. என்ன கேட்டால் இந்த மழையெல்லாம் எங்கிட்டு வரப்போகுதுன்னு தெரியல. நம்ம பசங்க இன்றைக்கி நம்ம எங்கே வயக்காடு தாண்டி இந்த பருத்தி காடு தாண்டி இங்கே வந்துட்டோங்க. அடுத்து ஒரு மழை வருது நண்பர்களே. மொதல் உசிலம்பட்டியில் ஏரியாவில் வந்துச்சு, அந்த கொடைக்கானலேருந்து அப்படியே வந்தது. இப்போ நம்ம திருமங்கலத்துலேருந்தே வருது. நான் யோ வைரம் காமெடி பண்ணாதே அந்த மாதிரி தாங்க. நான் பண்ணலைங்க. அதாவது வருது, இங்கிட்டு விட்டா அங்கிட்டு, அங்கிட்டு விட்டா இங்கிட்டு. ஒரு 10 கிலோமீட்டர் கேப்பில், 10-15 கிலோமீட்டர் கேப்பில் ஒரு 10-20 தூரம் காஞ்சி கிடக்கும். இங்கிட்டு அங்கிட்டு அது அப்படி பெய்யுது. அங்கிட்டு விட்டா அங்கிட்டு, இங்கிட்டு விட்டா அங்கிட்டுன்னு. அது என்னமோ நல்லா ஃபோர்ஸ் ஆகிட்டு அதை விட பெரிய இடி மின்னல் போட்டு விடுது. இந்த வரேன் நண்பா, நான் வந்துக்கிறீங்க இந்த மாதிரி வருது. பார்ப்போம் இது என்ன ஏமாற்ற போகுதுன்ட்டு. உங்களுக்கு கேட்குதா நண்பர்களே? கொஞ்சம் இது கொஞ்சம் நெருக்கி வர மாதிரி தான் தெரியுது. இவங்க நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ஞ்சிக்கு இருக்காங்க. மேய்ங்க நல்லா பூ பறக்குறீங்களா? பிறக்குங்க பிறக்குங்க. போனீங்களே அப்படியே கிழக்க திரும்ப வேண்டியதுதானே. எதுக்கு திருப்பி மேற்க மேற்க ஏறுறீங்க? ஊற மழை குமுறு போட்டுக்கு இருக்கு. எங்கிட்டு ரெண்டுக்கு வந்து நடுவுல மாட்டிக்கிட்டேன் அன்றைக்கி. இன்னும் அங்கிட்டு போகணும் இங்கிட்டு வரணும். வா ஓடி ஓடி ஓடி. அப்படியே பத்தி நேராக கிழக்க போயிடும். உங்கள் இருந்தால் வருது வருது. சேர்த்து பார்த்திங்க. எங்கே இருந்தால் அந்த பக்கம் இருக்குது. என்கிட்ட அவங்க ஆட்டு பருத்தி வந்து இறங்கிடுச்சுங்க. நல்லா அவ்வளோ ஓடி பற்றியாச்சு. நானும் அப்புறம் பற்றிட்டோம். நம்ம பசங்க போய் பார்ப்போம். நம்ம இப்போ தான் வெளியே வர்றாங்க. ஓய் அப்படியே வடக்க உள்ளே போங்கடா. நீங்கள் எங்கிட்ட வரீங்க? ஆ ஓடுங்க உள்ளே போங்க. எல்லா பசங்க ஆடு உள்ளே வடக்க போயிடுச்சு. ஓடு து து ஓடு கண்ணுமையா ஓடு. இந்த வர இப்படி. ஏய் அத்தை இப்படி உள்ளே ஓடி உள்ளே ஓடி நேராக போங்க. அவங்க தான் அங்கிட்டு போயிடுச்சு. விட்டா சட்ட சட்ட சட்டன்னு அந்த பருத்தி அங்கே போயிடுச்சுங்க. ஓடி மடைக்காச்சு எப்படியோ. சரி நண்பர்களே, மழை பெய்யுமா என்னன்னு தெரில. அதனால இந்த வீடியோ இதோட பாட்டிக்கிறேன். ஆடு வேறு கலக்க ஓடி போச்சு. எங்கே தனித்தனியாக வச்சு நான் இவங்க ஆடை பார்த்தவங்களே. ஆனால் நம்ம ஆடு உள்ளே போயிடுச்சு. கண்ணுமையை மட்டும் தான் இருக்கா. கண்ணுமையே என்ன நிற்கிறா? என்னடா நம்ம போனது மட்டும் நிற்கிறாட்டு தான் நிற்கிறாவில. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடித்தவங்க சப்ஸ்கிரைப் போடுங்க, லைக்கை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஆடுபடியில் உங்களை சந்திக்கவா. ரைட், நான் அடுத்து ரன்னிங் எனக்கு உசைன் பால்ட்டு எனக்கு ஓட வேண்டியது இருக்குது. ரைட், பட்டாடா பாய் பாய். நான் கண்ணுமையே ஆ சரி சரி போ வரேன். என்ன போயிட்டாங்களா? நீ இந்த நாவட்டம் மட்டும் தான் இருக்கியா? போ போ. ஆ மோனிக்கா மொரட்டு மோனிக்கா ஓடு போ. நெத்து நிறையா இருக்குது, வாங்க ஓடுங்க. பாரு உசுரை கொடுத்து ஓடி வர்றாங்க. இங்கே என்ன இருக்குங்க? ஐயா அம்மனி அத்தை அம்மனி ஓடு அம்மனி. தப்பு தப்பு மலிச்சு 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 தப்பு ஓடு வாக்கல. ஆ நிறையா இருக்குது. ஆ ஓடியா வா, ஒன்றும் சரிக்கா வா ஓடியா ஓடியா.